வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது புகழாகும். பாரிமுனை வாழியனுடைய பண்ணாகும். தனதனன தனனதான தனதனன தனனதான தனதனன தனனதான தனதான. முடிவுரைகள் எதுமில்லாத கதைகளென நினைவு மேடை மிசை கனவில் நடனமாடி மிக வாடி முலைமகளீர் உணர்விலான உறவுறவும் உரிமையாக முதல் விலைகள் அதிகமாக தரவாமோர் தொடர்முறையும் வினைகள் சூழ மனை முதல்வர் புதல்வி பேச துணைகதிகள் உறவு காணும் அறிவோடு புதிமுறையில் புகழுமோதி வருகும் அருணகிரிநாதர் தொழுகையென நினது பாடல் வரைவேனே. வடிவமது பலவுமாகி தருமெனும் ஒரு மரமாகி மகிமையுடன் எழுகுமாய முளசூரன் வளைபட துளைபட வேல ததிவித புயபலமோடு மருவி மேறுகிற வால அதிதீரா பொடிபட அறுபடுமான பதுசிரம் உடைய அனுமாள புகழ் சிலை விடும் ஹரிராமர் மருகோனே. புலவர் புகழ் அழகு பாரி முனையில் மறியொடு தெய்வானை புடைபடவும் அமருநேய பெருமாளே. புடைபடவும் அமருநேய பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பிற்கும் இறங்கி வா முருகா.